இந்தியாவில் ஆட்சி மாற்றத்தை உருவாக்குவோம், வீடு வீடாக கைச்சின்னத்துக்கு வாக்கு சேகரிப்போம், இறச்சகுளத்தில் விஜய் வசந்த் கோரிக்கை. கன்னியாகுமரி தொகுதி பாராளுமன்ற தொகுதியின் இந்திய கூட்டணியின் நாகர்கோவில் சட்டமன்ற தொகுதி மற்றும் கன்னியாகுமரி சட்டமன்ற தொகுதி செயல் வீரர் கூட்டம் இன்று நாகர்கோவில் மற்றும் இறச்சகுளம் பகுதியில் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் காங்கிரஸ் வேட்பாளர் விஜய் வசந்த் மற்றும் கூட்டணி கட்சி நிர்வாகிகள் கலந்து கொண்டு உரையாற்றினார்கள். தேர்தல் நெருங்கி வரும் சூழலில் கன்னியாகுமரி மாவட்டத்தில் தேர்தல் களம் என்பது சூடு பிடித்திருக்கிறது. வாக்கு சேகரிப்பு ஒருபுறம் இருக்க, இந்தியா கூட்டணி கட்சி சார்பில் குமரி மாவட்டத்தில் செயல் வீரர்கள் கூட்டம் தொகுதி வாரியாக நடைபெற்று வருகிறது. இந்த நிலையில் இன்று நாகர்கோவில் சட்டமன்ற தொகுதியில் இன்று செயல் வீரர் கூட்டம் நடைபெற்றது. கூட்டத்துக்கு நாகர்கோவிலில் மேயர் மகேஷ் தலைமை தாங்கினார். இதில் 500க்கும் மேற்பட்ட கூட்டணி கட்சி நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். இந்தியா கூட்டணியின் காங்கிரஸ் வேட்பாளர் விஜய் வசந்த் செயல் வீரர்கள் கூட்டத்தில் கூறியதாவது: வீடு வீடாக கைச்சின்னத்தை கொண்டு சேர்க்க வேண்டும், இந்தியா கூட்டணி வெல்ல வேண்டும் என்றும் நிச்சயமாக புதிய இந்தியா உருவாக்கும். தேர்தல் முடிந்ததும் ராகுல் காந்தி தலைமையில் இந்தியா கூட்டணி ஆட்சி அமைக்கும். காங்கிரஸ் கட்சி வெளியிட்ட தேர்தல் வாக்குறுதிகளை செயல் வீரர்கள் கூட்டத்தில் எடுத்து கூறி மக்கள் மத்தியில் கொண்டு சேருங்கள், ஒவ்வொரு வீட்டில் உள்ள அனைவரையும் வாக்களிக்க வையுங்கள் என்று பேசினார். இந்த தேர்தலில் பாஜகவை அகற்றி வெற்றியை பெற வேண்டும், உங்கள் வீட்டு பிள்ளையான என்னை வெற்றி பெற வையுங்கள் என விஜய் வசந்த் கேட்டுக்கொண்டார்.
இந்த தலைவர்கள் இவ்வளவு தலைவர்கள் மேடையில் இருக்கிறது போல் வந்து நீங்களும் தலைவர் ஆகணும். ஒரு புதிய இந்தியாவை நாம் உருவாக்கலாம். ராகுல் காந்தி தலைமையில் வந்து நம் ஆட்சியை அமைப்போம், மக்களாட்சியை கொண்டு வருவோம் என்று சொல்கிறார். இப்போ உங்க எல்லாரும் தெரியும் பாஜக அரசு என்ன மாதிரி ஆட்சி நடத்தி கொண்டு இருக்கிறதுன்னு. காங்கிரஸ் இந்திய கூட்டணி வந்து ஆட்சிக்கு வந்தால், அதாவது நம்மள வந்து சும்மா பொய் சொல்றது இல்லை, இது நியாயமான மேனிஃபெஸ்டோ, மக்களின் மேனிஃபெஸ்டோ. 30 லட்சம் வேலைகளுக்கு பட்டதாரிகளுக்கு வேலை, பெண்களுக்கு ஆண்டுக்கு 1 லட்சம் ரூபாய் நிதி உதவி, படித்த பட்டதாரிகளுக்கு 1 லட்சம் ரூபாய் ஆண்டுக்கு, விவசாய பொருள்களுக்கு தரமான விலை MSP, அது மட்டும் இல்ல பல நலத்திட்டங்களை கொண்டு வந்திருக்காங்க. இந்த மேனிஃபெஸ்டோல நிறைய இருக்கு. 100 நாள் வேலை வாய்ப்பை வந்து ஊதியத்தை 400ஆக உயர்த்திருக்கிறார்கள். ஏன்னா இப்போ கிராமப்புறம் முழுவதும் வந்து இந்த 100 நாள் வேலை வாய்ப்பு மூலமாக பயன்பெற்ற பெண்மணிகள் ஏராளம் மக்கள். அதை வந்து 100 நாட்களை 180 நாட்களாக மாற்றுவோம் என்று நமது தளபதி அவர்கள் கூறியிருக்கிறார்கள். ஊதியத்தை 400 ஆக்குவோம் என்று ராகுல் காந்தி கூறியிருக்கிறார்கள். இரண்டுமே நடக்கும். ஆட்சிக்கு.